வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்ன சொல்ல போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த பிரேக்கு வந்து நிறையா பிகினர்ஸ்க்கு வந்து இந்த பிரேக்கை வந்து எத்தனை விரலில் பிடிக்கணுன்னே இன்னும் நிறையா பிகினர்ஸ்க்கு வந்து தெரியறதில்ல. பிரேக்குக்கு எப்பயுமே இந்த நாலு விரல் தான் நம்ம வந்து யூஸ் பண்ணணும். நாலு விரல் யூஸ் பண்ணி பிடிக்கிறப்ப நாலு விரலையும் சேர்த்து தான் பிடிக்கணும். ஒரு சிலர் ரெண்டு விரலை பிடிப்பாங்க, ஒரு சிலர் இப்படி இப்படி பிடிப்பாங்க, ஒரு சிலர் இந்த மாதிரி பொசிஷனில் பிடிப்பாங்க, இப்படி பிடிப்பாங்க. அந்த மாதிரி பொசிஷனில் எப்பயுமே நம்ம வந்து பிரேக் வந்து பிடிக்கக்கூடாது. இந்த நாலு விரல் அப்ளை பண்ணி நாலு விரலையும் சேர்த்து வச்சு தான் நம்ம வந்து பிரேக் பண்ணணும். அதே மாதிரி இந்த ஆக்சிலேட்டர், இந்த லைட்டு, இந்த இண்டிகேட்டர், இந்த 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 லைட்டு யூஸ் பண்ணுறது, இந்த இண்டிகேட்டர் யூஸ் பண்ணுறது, இந்த ஹாரனு, இதுக்கு பூராமே வந்து நம்ம பிரேக்குக்கு நாலு விரல் வச்சுட்டு இந்த கட்டை விரலை மட்டும்தான் யூஸ் பண்ணணும். இதுவும் நிறையா பேருக்கு வந்து தெரியாது. இதை என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க, நிப்பாட்டிட்டு எடுப்பாங்க, இது பண்ணுவாங்க. இந்த இந்த பிரேக்கில் நாலு விரல் வச்சுக்கிட்டு இதை வந்து இந்த இந்த இதுக்கு பூராமே நம்ம இந்த கட்டை விரலை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நிறையா பிகினர்ஸ் என்ன தப்பு பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த பிரேக்கை விட்டுட்டு ஆக்சிலேட்டர் கொடுத்து இந்த பிரேக்கையும் சேர்த்து பிடிக்கிறாங்க. இந்த பிரேக்கை பிடிக்கிறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து டைரெக்டாக இந்த வீல் வந்து ஃப்ரண்ட் வீல் வந்து கனெக்ட் ஆகிருக்கும். ஃப்ரண்ட் வீல் கனெக்ட் ஆகுறப்ப உங்களுக்கு வந்து சடனாக வாரி விட்டுரும். அதனால எப்பயுமே வந்து பேக் பிரேக்கை தான் நம்ம பிடிக்கணும். இந்த பிரேக் வந்து நமக்கு எப்பயுமே பேக் பிரேக்கு. இதை பிடிச்சோம்னா பின் பிரேக்கு தான் நம்மளுக்கு இது பண்ணாது. இந்த பிரேக் வந்து ஃப்ரண்ட் பிரேக்கு, டக்குன்னு நம்மளை வந்து தூக்கி வாரி போட்டுரும். அதனால இந்த பிரேக்கை பிடிச்சு வேணால் நம்ம இந்த பிரேக்கை யூஸ் பண்ணலாம். அந்த அந்த தப்பை வந்து எந்த பிகினர்ஸும் பண்ணாதீங்க. டைரெக்டாக அந்த பிரேக்கை பிடிக்காதீங்க. இந்த பிரேக்கை யூஸ் பண்ணி இந்த பிரேக்கை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது மட்டும்தான் பிரேக்கை வந்து யூஸ் பண்ணுறது. இந்த மெத்தடில் வந்து பிரேக்கை யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த ஹாரன், இந்த இந்த இது அடிக்கிறதுக்கு நம்ம கட்டை விரலை வந்து யூஸ் பண்ணுங்கள். நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.